வாய் பொண்ணு தர பொண்ணு தர, என்னை பத்தி தெரியாம நீ மோதிக்கிட்டு இருக்க. நான் எனக்கு ஒரு தேவைன்னா எந்த எல்லைக்கு போவேன், விட்ட மாட்டேன். எனக்கு சொந்தமானதை நான் எங்கேயும் எவனுக்கும் விட்டு கொடுக்க மாட்டேன். அவ மனசுல இனி எப்படி இடம் பிடிக்கும் எனக்கு தெரியும். அதுக்கு நீ ஏன்டா தட்டி படிக்கிறதுக்கு? நான் பிரிஞ்சா உன்னை நீ சேர்த்துக்கிடுவியா? ஏன்டா ஏன்டா இப்படி பண்ற? நீ என் அண்ணனருக்கு போய் நான் பொறுமையா இருந்தேன். ஆனா அவ எனக்கு சொந்தமானவ, அவ எனக்கு சொந்தமானவ, அவ எனக்கு வேணும். அவளை எப்படி அடையணும்னு எனக்கு தெரியும். நான் அவ மனசு இடம் பிடிப்பேன், அதுக்கு என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியும். நீ மூலக்காரன், நல்ல விஷயத்துக்கு மட்டும் பயன்படுத்துவ. நானும் மூலக்காரதான்டா, ஆனா என் தேவைக்கு மட்டும். தேன்மொழி, தேன்மொழி எனக்குன்னு பிறந்தவா. ஏன் தேன்மொழி, ஏன் தேன்மொழி எனக்குன்னு பிறந்தவா.
என்னங்க
தேன்மொழி, ஏ சாரிடி சாரிடி, நான் உன்னை புரிஞ்சுக்காம போயிட்டேன். இங்க பாரு, இனிமேல் உன்னை நல்லா புரிஞ்சுக்கிட்டு உனக்கு பிடிச்ச மாதிரி நான் வாழ்றேன்டி. நம்ம சந்தோஷமா வாழலாம். நம்ம வாழ்க்கையில யாரும் வேண்டாம். நம்ம கண்காணாத இடத்துக்கு எங்கேயாவது போயிடலாண்டி. எனக்கு நீ தாண்டி முக்கியம். உன்னை போய் நான் மிஸ் பண்ணிட்டேனடி.
என்னங்க
என்ன தேன்மொழி,
நான் எப்படி இருக்கேன்?
உனக்கு என்னடி சொல்ல வார்த்தையே இல்லை. உன்னை வர்ணிச்சுக்கிட்டே இருக்கலாம். அவ்வளவு அழகா இருக்க,
அழகா மட்டும் தான் இருக்கேனா?
கட்டி அணைக்கணும் போல இருக்க.
அவ்வளவுதானா?
என்னெல்லாம பண்ணணும்னு தோணுது.
என்னங்க?
இல்ல, எனக்கு நீ வேணும்டி, எனக்கு நீ வேணும். என் கூட இருந்துரு. உன்னை மிஸ் பண்ணிட்டேன். யார் யார் பேச்ச கேட்டு உன்னை மிஸ் பண்ணிட்டேன்டி. சாரிடி. ஒரு பொக்கிசத்தை கையில வச்சுட்டு அப்படி தவற விட்டுருக்கேன்டி. என்ன மன்னிச்சிருடி. எனக்கு நீ வேணும். இங்க பாரு, நான் ரொம்ப பெரிய தப்பெல்லாம் பண்ணல, ஏதோ அறியாம பண்ணிட்டேன். மன்னிச்சு. இங்க பாரு, நம்ம என்ன சேர்ந்து வாழலாம் சரியா? தப்புதான் தப்புதான். உன்னை நான் இழந்திருக்க கூடாது.
ஐயோ ஸ்டாப். எதுக்கு? அதெல்லாம் ஒண்ணு இல்ல, நம்ம சேர்ந்து வாழலாம்.
இங்க பாரு, இங்க வேண்டாம். இங்க நம்மள யாரும் வாழ விட மாட்டாங்க. கண் கண்ணாத இடத்துக்கு போயிருவோம்,
ம்
போயிருவோம் சரியா?
ம்.
இனி உன்னை காயப்படுத்த மாட்டேன், உன்னை நோக்குற மாதிரி பேச மாட்டேன், உன் மனசு காயப்படுற மாதிரி நடந்துக்க மாட்டேன், உன்னை காயப்படுத்த மாட்டேன், உன்னை அடிக்க மாட்டேன், எதுவும் பண்ண மாட்டேன்.
என்ன அனாதையாக்க மாட்டீங்கல்ல?
இல்ல இல்ல, இனிங்க பாரு, நான் உன்னை விட்டு எங்கேயுமே போக மாட்டேன்.
முன்னாடி மாதிரி என்ன அனாதையா விட்டுட்டு என்னை கண்டுக்காம இந்த ஊரே என்ன கேவலப்படுத்துற மாதிரி விட்டுட்டு போக மாட்டீங்கல்ல?
இல்ல இல்ல, விட்டுட்டு போக மாட்டேன். சாரி
நீங்க பாட்டுக்கு என்ன டைவர்ஸ் பண்ணிட்டு போயிட்டீங்க. இந்த ஊர் உலகம் என் மேல எவ்வளவு பழி சுமத்துச்சு தெரியுமா? நான் நடத்த கட்டவளா போற இடம்லாம் நான் வச்சிருக்கேன். எப்பெல்லாம் பேசுனாங்க தெரியுமா? பூ வைக்க கூடாதுன்னாங்க, பொட்டு வைக்க கூடாதுன்னாங்க, நல்லா சாப்பிடக்கூடாதுன்னு சொன்னாங்க, தூங்க கூடாதுன்னு சொன்னாங்க. ஆனா உங்களை எல்லாரும் ரொம்ப நல்லவன்னு சொன்னாங்க.
சாரி.
பரவாயில்லங்க. ஆனா நிறைய வாட்டி நீங்க என்ன கொல்லதுக்கு கூட ஆள் அனுப்புனீங்க, என்ன அசிங்கப்படுத்துனீங்க, என்னெல்லாம் பண்ணுனீங்க. அதுதான் கொஞ்சம் கஷ்டமா இருக்கு.
இங்க பாரு, அதுக்கெல்லாம் சாரி. நான் இனிமேல எவ்வளவு பண்ண மாட்டேன்.
இதுக்கப்புறம் பண்ண மாட்டீங்க. ஆனா இதுக்கு முன்னாடி பண்ணினதுக்கு நான் பட்ட அவமானம், வேதனை, நிந்தனை எல்லாம்
அது வந்து
இந்த உலகமே என்ன ஓட விட்டு அடிச்சுதே, இந்த உலகமே என்ன காயப்படுத்திச்சுதே. எதனால? உங்களால தானே, உங்களை கல்யாணம் பண்ணுங்கனால தானே, நீங்க எனக்கு டைவர்ஸ் கொடுத்ததுனால தானே.
அதுக்கெல்லாம் சாரி சொல்லிட்டேன்ல.
சாரி சொன்னா எல்லா வலியும் நீங்க வாங்கிக்கிடுவீங்களா என்ன? அந்த வலி எப்படி இருக்கும் தெரியுமா? செத்துடலாம் போல இருக்கும். ஆனா செத்தா நீங்கெல்லாம் பழி போட்டதெல்லாம் உண்மையாயிருமோன்னு சாகதுக்கும் தோணாது. அதையும் மீறி சாகணும் போல இருக்கும், ஆனா சாக முடியாது. ஆனா எல்லாத்தையும் மன்னிச்சு வாழ்ந்துடணும்ல.
தேன்மொழி தேன்மொழி, அந்த பொண்ணு தெரியல உன் மனசை மாத்தி வச்சிருக்கான், அவனை நம்பாத. நான் என்ன இருந்தாலும் உன் புருஷன், அதை நீ மறந்துடாத.
ஆமால,
ஆமா, என்ன இருந்தாலும் நான் உன் புருஷன், நீ என் பொண்டாட்டி. புருஷன் பொண்டாட்டிக்குள்ள வேற யாராவது வரலாமா சொல்லி? அப்படி வந்தா அது அசிங்கம். அது எப்படி உ- உனக்கு நான் இருக்கும்போது அசிங்கம் வேண்டாம். நான் உன்னை நல்லா பாத்துக்கிறேன். அந்த பொண்ணு அவெல்லாம் ஒண்ணும் இல்ல. நான் அவனை விட உன்னை சூப்பரா சந்தோஷமா அழகா பாத்துக்கிறேன்.
சந்தோஷமா
சந்தோஷமா பாத்துக்கிறேன்.
என் சந்தோஷமே அவர்தான்.
அந்த பொண்ணு தெரியும் உன்கிட்ட இருந்து எப்படி பிரிக்கணும்னு எனக்கு தெரியும். பிரிச்சு காட்டுறேன். நீயே வந்து என்னங்க என்ன சேர்த்துக்கங்க, நம்ம ரெண்டு சேர்ந்து வாழலாம்னு என் காலை பிடிச்சு கெஞ்சி வடி கெஞ்ச வைப்பேன். என் மூளை என்னன்னு உனக்கு தெரியாதுல்ல? என் மூளையை நான் காட்டுறேன். எல்லாருமா சேர்ந்து என் கூட சேர்ந்து வாழ வைப்பாங்க. எல்லாரும் மனசையும் நான் மாத்தி காட்டுறேன். தேன்மொழி என் கூட தான் வாழ்வா. அவ எனக்கானவா, எனக்குன்னு பிறந்தவா, என் பொண்டாட்டி, நான் தாலி கட்டினவா, எனக்கு சொந்தமானவா. ஹ, கூடிய சீக்கிரம் அவ கூட இதே ரூம்ல ஒன்னா சந்தோஷமா வாழுவேன். கட்டி புடிச்சு பின்னி பிணைஞ்சு இதே ரூம்ல நான் வாழல. என் மட்டும் அவளை படுக்க வைக்கிறேன். ஆய், எனக்கு நீ வேணும்டி. உன்ன மாதிரி ஊத்தி நான் பார்த்ததில்ல, இனி பார்க்க போறது இல்ல. இருந்ததை தொலைச்சிட்டேன், அதுக்காக விட்டுற மாட்டேன். உன்னை எப்படி அடையணும்னு எனக்கு தெரியும். நீ எனக்கு வேணும்டி. இதே ரூம்ல உன்னை அழைச்சிட்டு வருவேன் பாரு.
இன்று முதல் இரவு, இன்று முதல் இரவு உன் இளமைக்கு உறவு. இனி உன் வாழ்க்கையில எல்லாமே வசந்த காலமாக்கா. இது வரைக்கும் உன் புத்தியில தான் நீ எல்லா வேலையும் பார்த்துட்டு இருந்த, அதனால தோத்து போயிட்ட. இப்போ யார் பேச்ச கேட்டிருக்க தெரியுமில்ல? இனி தொட்டதெல்லாம் பொண்ணாகும். இன்று முதல் இரவு. அந்த பொண்ணு திறப்பைய இன்னும் வரல. அவன் வரட்டாலும் சட்டம் அவனை இழுத்து கொண்டு வந்து உன்னிடம் சேர்த்து விடுமுக்கா. அவனுக்கு இன்னும் ஒரு மணி நேரம் தான் டைம் இருக்கு. அதுக்குள்ள இங்க வரலன்னு வச்சுக்க, அவன் எங்க இருந்தாலும் சட்டம் அவன் சட்டையை பிடித்து கர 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 கன்னு இழுத்து உன் கால் மாட்டில் கொண்டு தள்ளி விடாதே. என்ன உனக்கு விளையாட்டா இருக்கா என்ன? நான் சீரியஸா தான் இருக்கேன், கவலைப்படாதக்கா. சட்டம் தன் கடமையை செய்யும், செய்ய வச்சிருக்கோம்ல, கோடிக்கணக்கு கொடுத்துருக்கோம்ல அக்கா. இந்த திருப்பு கோட்டையை விட்டுறாத, அந்த பொண்ணு தர பையில வச்சுதான் வேலையே இருக்குது. கோட்டையை விட்டுறாத, உன் மானமே போயிட்டாலும் பரவாயில்ல.
உன்னையே அவன் சூறையாடிட்டாலும் பரவாயில்ல, நாம இந்த ப்ராஜெக்ட்ல தோத்து போயிடக்கூடாது. கொன்னே போட்டுருவோம் நீ. அக்கா ப்ராஜெக்ட் ரொம்ப முக்கியம்க்கா. மானம் கிடக்குது மானம், அதெல்லாம் நம்ம கால் தூசிக்கு இல்லையா? தூக்கி தூர போடுக்கா. மானமா அது மண்ணம் கட்டியாது, நமக்கெல்லாம் அதை உண்டா சொல்லு பாப்போம். அதெல்லாம் இருக்கவங்க தான் கவலைப்படணும், நமக்கு தான் கிடையாதே. நாம அதை இழந்து பல நாள் ஆகி போச்சுதே. அதுதான் வித்துட்டோமே, வித்து தானே அதுல வாழ்ந்துகிட்டு இருக்கோம். நாமெல்லாம் அதை பார்க்க கூடாதுக்கா. நமக்கு எப்படி சூடு சொரணை எதுவுமே கிடையாதோ, ஈவு இரக்கம் எதுவுமே கிடையாதோ, நல்லது பொல்லது எதுவும் கிடையாதோ, அதே மாதிரி இந்த மானமும் நமக்கு கிடையாது. நாம செய்ய வேண்டியது இந்த பொண்ணு தர பயலை எப்படியாவது நம்ம கண்ட்ரோலுக்கு கொண்டுட்டு வரணும். அவனை கொண்டு வந்தா மட்டும்தான் அடுத்து நாம ஜெயிக்க முடியும். அதுக்கு அவன் உன் கூட சேர்ந்து வாழணும். வாழ்ந்ததுக்கான ப்ரூஃப் நம்ம கிட்ட இருக்கணும். என்ன பண்ணுவிய யாது பண்ணுவிய எனக்கு தெரியாது. இவ்வளவு நாளே அப்படி இப்படின்னு ஓப்பி அடிச்சுட்டா, இனி அடிக்காத. சொன்னா கேளுக்கா, இந்த திருப்பு நாம ஜெயிக்கணும். எனக்கு என்னமோ எங்க அம்மா ஐடியா சரியா பட்ட மாதிரி தெரியல. உங்க அம்மா ஐடியா தான் ஊத்திக்கிட்ட. இது போட்டிருக்க பிளான் யாரு? ஆனா உண்மையிலே மானங்கிட்ட ஜென்மம் தான். இல்ல மானங்கிட்ட மானம் உள்ள இல்ல, மானம் எதுவுமே கிடையாது. இன்னும் அவனை வர காணோம். ரொம்ப ஆர்வமா இருக்க போலக்கு. ரொம்ப நாள் உன் புருஷனை பிரிஞ்சு இருந்திருக்கலக்கா, அந்த ஏக்கம் தான், வேற ஒண்ணு இல்ல. அப்படி பொண்ணு தர மாமா தானே அப்படி கட்டி அடைச்சு இதெல்லாம பண்ணிருவல்லக்கா. ஆமா, ஆஹ் அதுல நீ கை கறியாச்சா, அதுல நீ சமாளிச்சிருவாக்கா. ஆமா, இந்த அன்னைக்கு கிழவி வெளியில நின்னுட்டு இருந்த மாதிரி இருந்துச்சு, ஒரு அணக்கமும் காணும். ஒரு எட்டு என்னென்ன பாத்துட்டு வந்துடட்டுமா? அவ செத்துட்டா, சும்மா கடை. ஆத்தி அக்கா, அவளை வச்சு காய இருக்குது. அவதான் பொறுப்பு, அவதான் சாட்சியே. நீங்க வாழ்ந்ததுக்கான சாட்சியே அவதான். இங்க பாருக்கோ, அந்த சவுத்திர மாண்டி எங்க இருக்காம்னே தெரியல. ஆயிரம் கோடியே தானே நீ கையில இருந்து போட்ட, கூட ஆயிரம் கோடி உன் கையில இருந்து போயிடுச்சு. ரெண்டாயிரம் கோடி. ஓ, போற போக்க பார்த்தா நீ ஜீரோ பேலன்ஸ் ஆயிருவ போலுக்க. அதுக்கு தான் பொண்ணு தர மாமா கூட நீ வாழ வந்திருக்கல, இனி ஜீரோ பேலன்ஸ் ஆகாது. இனி இனி இழந்ததெல்லாம் மீட்டுற மாட்டா. இந்த கிஷோர் பையன் வீட்டுலதான் இருந்த மாதிரி இருந்துச்சு. அவனும் தேன்மொழி நினைப்புல உருகா உருகிட்டு தான் இருக்கான். ஆனா அவன் இவனை யாரெடுத்து என்ன, அவனை ஒரு மனுஷனா கூட மதிக்க மாட்டான். அது இவனுக்கு தெரிய மாட்டேங்குது. அவனும் என்னெல்லாமோ பிளான போட்டு தான் பார்க்கான். இப்படி ஆளுக்காளா பொண்ணு தரையும் தேன்மொழியும் பிரிக்கிறதுக்கு என்னெல்லாமோ பண்றோம். ஆனா விதி அவங்க ரெண்டுக்கு தான் எப்ப பார்த்தாலும் ஒன்னா பின்னி பிணைய வச்சுக்கிட்டே இருக்குது. அது எப்படிக்கா? அதாவது மனுஷன் ஒண்ணு நினைச்சா கடவுள் ஒண்ணு நினைப்பாருன்னு நம்ம விஷயத்துல நல்லா தெரியுது பாத்தியா? உன் நினைவுகள் என் நினைவுகள் அல்ல, என் நினைவுகள் உன் நினைவுகள் அல்ல. நான் என்ன நினைப்பேங்கிறதையும் நீ யூகிக்க முடியாது. நீ யாரை கெடுக்க நினைக்கிறாயோ அவனை நான் வாழ வைப்பேன். இதுதான் இன்னைக்கு நடந்துகிட்டு இருக்கு. நாம ஒருத்தனை கெடுக்கணும்னு நினைச்சா நல்லா பாரு, அவன் மேல வந்துகிட்டே இருப்பான். இதுக்குதான் நம்ம உண்டு நம்ம சுவாலி உண்டுன்னு இருந்துட்டா ஒருத்தரும் நல்லா இருக்க மாட்டானுவ. அவன் நல்லா இருக்க கூடாதுன்னு நினைச்சு நாம ஏதாவது பண்ண போக அவன் நல்லா வந்து அவன் நம்ம முன்னாடியே வந்து வாழ்ந்து காட்டி எதுக்குங்க இதெல்லாம்? அநியாயத்துக்கு நாம எவன் நாசமனா போன்னு நினைக்கிறோமோ அவன் தான் கொடி கட்டி பறக்கான். விதி யார விட்டுது அப்படின்னா அந்த பொண்ணு தர நல்லா இருக்கணும்னு நினை.
அவனுக்கு நல்லது மட்டும் செய். அது அப்படி இல்லை, அன்னைக்குதான் நம்ம வேண்டுதல் நிறைவேற்றப்படும். நல்லா இருக்கும்னு நினைப்பு பாரு, நல்லா இருந்துருவா. தாறு மாறாவே நடக்கும், எல்லாம் விதி. அந்த பொண்ணுத்த இன்னும் வரல. நானும் அவனை தான் பாத்துக்கிட்டு இருக்கேன். எங்க போய் தொலைஞ்சான்னு தெரியலையே. இன்னமும் அந்த போலீஸ் தேடிக்கிட்டு இருக்கு. ஐயோ, சாந்தி முத்தத்துக்கு வேற நேரம் ஆகுது. நீ வேற ரொம்ப ஆவலா இருக்க. கொன்னுடுவேன். இல்ல, புருஷனை பிரிஞ்சு பல நாள் ஆகுதுல, அந்த ஆர்வம்னு சொல்ல வந்தேன். இந்த போலீஸ் என்னதான் பண்ணிக்கிட்டு இருக்கு? சாந்தி முத்தத்துக்கு நேரம் ஆகுது. இந்த மல்லிப்பூ வேற வாடி போகுது, பால் வேற ஆறி போச்சு, பழம் வேற சுருங்கி போச்சு. சாந்தி முத்தத்துக்கு நேரம் ஆகுது இல்லையா? இந்த போலீஸ் நேரத்துக்கு கரகரன்னு இழுத்துட்டு வந்து உன் கால் மாட்டில கொண்டு தள்ளி இருக்க வேண்டாம். இந்நேரத்துக்கு ரெண்டு பேரும் லைஃப் ஆரம்பிச்சிருக்க வேண்டாம். என்னக்கா போலீஸ வேலைக்கு வச்சிருக்க போக்கா. எல்லா தரம் பொண்ணு தர போலீஸ் மாதிரி ஆக முடியுமா? இந்த விக்கி ஒரு போலீஸ் லஞ்சம் வாங்கினாலும் வேலை கச்சிதமா முடிப்பான். அப்படி ஒரு ஆளை வச்சிருக்கணும். இந்த ஏட்டம்மா என்னத்துக்கு? சரி சரிக்கா, ரொம்ப ஃபீல் பண்ணாத. நீ மாமாவை நினைச்சு கனவு கண்டுட்டு நான் ஒரு எட்டு மாமா எங்க இருக்காருன்னு பாத்துட்டு வரேன். அப்படி வேற எங்கேயாவது போயிருந்தாலும் சட்டையை பிடிச்சி கறக்கறான்னு இழுத்துட்டு வந்து உன் கால் மாட்டுல கொண்டு தள்ளிடுவேன். அதான் அன்னைக்கிளி கிளவிய பெணக்கைய புடிச்சு வச்சிருக்கமே. நமக்கு நான் ஓடி வர மாட்டான், அவங்க அம்மாக்கு நான் ஓடி வந்து தானே ஆகணும். இன்னும் ஒரு மணி நேரத்துல அந்த பொண்ணு தர பையன் வரல, அன்னைக்கிளி ஜெயிலுக்கு போயிரும். அம்மாவை ஜெயிலுக்கு அனுப்புவானா சொல்லி? அவன் தேன்மொழி மேல எவ்வளவு காதல் வச்சிருக்கானோ அதே பாசத்தை அம்மா மேலேயும் வச்சிருக்கான் இல்லையா? ஓடி வந்துருவான், ஓடி வந்துருவான். தகவல் சொல்லி அனுப்பியாச்சுல்ல. இன்னும் ஒரு மணி நீ வரலன்னா உங்க அம்மா ஜெயிலுக்கு போயிருவாங்கன்னு தகவல் சொல்லி அனுப்பியாச்சுல்ல. வந்துருவான் வந்துருவான், கவலைப்படாதீங்க கவலைப்படாதீங்க. வரணும் வந்து இன்னைக்கு நான் வாழ்க்கை ஆரம்பிக்கணும். வெக்கமே இல்லல்ல, குச்சமே இல்லல்ல. இல்லக்கா, ஃபர்ஸ்ட் நைட் சொன்னேக்கா, அதை நினைச்சு உனக்கு கூச்சமா வரலையா அப்படின்னு கேட்க வந்தேன். அதானே வெக்கமானோ சூடு சொரண எல்லாம் இருந்தா வெக்கம் கட்டு போய் இந்த ரூம்ல வந்து நிப்பியா? இல்ல சொல்லு, அதான் நமக்கு கிடையாத. ஆனா மனுஷங்கள்ல நம்மள மாதிரி ஆட்கள்லாம் நிறைய பேர் இருக்காங்கன்னு இன்னைக்கு பாதி பேர் தெரிஞ்சிருப்பாவ. நம்மளை விட மோசமானவில அந்த உலகத்துல இருக்காவ. நாமெல்லாம் சுச்சுப்பி தான். ஒவ்வொரு மனுஷங்களையும் ஒவ்வொரு குணம் இருக்கும். ஆனா வெளியில பார்க்க எல்லாரையும் நல்ல மாதிரியே இருக்கும். ஆனா பழகி பார்த்தா தானே தெரியும் அவங்க லட்சணமெல்லாம் அரைக்கி நீதான். ஆனா ஒரு குழந்தை மாதிரி ஒரு ஃபேஸ் உனக்கு கிடைச்சிருக்கு பாத்தியா? இந்த ஃபேஸ வச்சு எத்தனை லங்கடி வேலையெல்லாம் பாத்திருக்க. என்ன பாரு, சின்ன புள்ளன்னு சொல்லுவாங்க, பதினேழு பதினெட்டு வயசுன்னு சொல்லுவாங்க. நான் பாக்குற வேலையெல்லாம் பாத்தியா? எங்க அப்பா என்ன வேலை பார்த்தாரு, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வேலை பார்த்துட்டு இருக்காங்க பாத்தியா? ஆனா உலகத்துல நமக்கு மனுஷின்னு பேரு. நம்மளாம் மனுஷியா என்னன்னு கேட்க, இல்ல நம்மளாம் மனுஷியானு கேட்க, மனுஷ ஜென்மமே கிடையாது நம்ம. ஆனா நம்மளை பத்தி எல்லாரும் மனுஷின்னு சொல்ல பாத்தியா? எனக்கு இப்ப பொண்ணு தர இங்க வந்தாகணும். உன் பேச்சு கேட்கற அளவுக்கு எனக்கு இப்ப மைண்ட் இல்ல. பொண்ணு தர வேணும், பொண்ணு தர எனக்கு வேணும், அவன் எனக்கு வேணும், அவன் தோல்ல நான் சாயணும். சாயலாம் சாயலாம், அதுக்கு அவனும் சம்மதிக்கணும் இல்லையா? சம்மதிப்பான் சம்மதிப்பான், சத்தியமா சம்மதிப்பான்.
சம்மதிப்பான், சம்மதிக்க வைப்பேன். அவன் ஒரு சவால் விட்டுருக்கான், மறந்துடாத. தேன்மொழி கூட சேர்ந்து அடுத்த வருஷமே ஒரு வாரிசை பெத்து காட்டுறேன், இந்த பொண்ணுத்துல வாரிசு இந்த மண்ணுல இருக்கும்னு சொல்லி சவால் விட்டுருக்கான், பாத்துக்க. தேன்மொழிக்கும் பொண்ணு திரைக்கும் பிறந்த வாரிசு இந்த மண்ணுல அடுத்த வருஷம் இருக்குன்னு சவால் விட்டான். அன்னைக்கு முன்னாடி மறந்துடாத. அவன் உறுதியா சொன்னான். அவன் என்னத்துக்கு பிளான போடாமலா இருந்திருப்பான். நாம கத்த மட்டும்தான் ஆகும், ஆனா அவன் அப்படி இல்ல. அதுக்கான வேலை என்ன உண்டோ அதை பார்க்க ஆரம்பிச்சிருப்பான்னு சொல்ல வந்தேன். அவன் அன்னைக்கு சொல்லும் போது கவனிச்சியா? ஆல்ரெடி அதுக்கு பிளான போட்ட மாதிரியே சொன்னான். கோவத்துல இருக்கேன், கொன்னுருவேன், எனக்கு பொண்ணுத்திர வேணும். இல்ல, அவன் உறுதியா சொன்னான் வாரிசு வந்துருன்னு. அப்போ அவனுக்கு எல்லாமே தெரிஞ்சிருக்கு. சீக்கிரம் வர சொல்லு, போ. என்னத்தான் பந்து தண்ணிக்குள்ள முக்கி வச்சாலும் உண்மை நிக்காது, ஒரு நாள் வெளியில வந்துருங்கிற மாதிரி தான். அவன் வாரிசை பெத்து காட்டத்தான் போறான், பெத்துருவான். அவன் சாதாரண சொல்லல, ஆணித்தரமா சொன்னான். அதுவும் அந்த அன்னக்கிளி முன்னாடி அவ்வளவு துணிப்பா சொன்னாமுன்னா பைத்தியம் பிடிக்க வச்சிடாத போடி. இல்ல சொன்னேன் சொன்னேன்.
இது லைக் போடுது. சமாதானப்படுத்திட்டே இருந்தேன், நேரம் போயிடும். இது சமாதானப்படுத்துற நேரமாடி. வேற வழியே இல்ல, தூக்கிட்டு போயிட வேண்டியதான். கரெக்டா நேரம் பார்த்து அடிக்கடி நீ என் வீக்னஸ் பார்த்து வேற அடிக்கா. ஏதாவது கோவம்னா வாய உள்ள ஏசிக்குள்ள உட்காந்துருப்போம். ஆஹா நானா போடி. எடி நேரம் கலந்துக்கிட்டு போகுதுடி.
நான் பேச மாட்டேன்,
சாதிக்காதடி. அப்பா அப்படி அப்படி அம்பு வந்து இதயத்துல பாஞ்சமா இருக்குடி.
ஒன்னும் பேசி மயக்க வேண்டாம்,
சத்தியமாடி. என்னோட ரொம்ப நேரம் நிக்க வேண்டாம். சரி நீ உள்ள போ, நான் வெளியோடி பூட்டிட்டு அந்த பையன் உள்ள வந்துடுறேன்.
அது இருக்கட்டும். இப்பதான் இங்க யாரும் வரமாட்டாங்களே, இப்பதானே விக்கி வந்துட்டு போனேன்.
இங்க பாரு, இது காலம் கடத்துற நேரம் இல்ல.
அதுக்கு முன்ன கேட்கலாம் பதில் சொல்லணும்.
அதாண்டி நீ என்ன கேட்டாலும் நான் பதில் சொல்றேன். நீ முத உள்ள போ, நான் முத கதை போட்டுட்டு வரேன். ஏ அதுக்கு இல்லடி, நாம மாட்டினா காட்டுல இருக்க எல்லாரும் ஒட்டு மொத்தமா மாட்டிக்கிடுவாங்க. நாலு அக்கா, என் மாப்பிள்ள, டேனியலு, அந்த சமுத்திர பாண்டி எல்லா சேர்ந்து மாட்டிக்கிடும். சும்மா கூட உள்ள வா. இன்னும் ரெண்டு நாள் அவன் அந்த கேஸ் முடியுதுக்கு, அது வரைக்கும் கண்ணில் பட முடியாது. உள்ள வா.
அதனால உள்ள வரேன். காட்டுல இருக்கவங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராத, சாப்பாட்டுல ஒழுங்கா போதில்ல.
அதுவே கீதாருன்னு எல்லாரும் பாத்துக்கிடுவாங்க. நீ அதை பத்தி எல்லாம் கவலைப்படாத. நாம ரெண்டு பேரும் யார் கண்ணிலும் படாம இருக்கணும், அவ்வளவுதான்.
அது எப்படி ஆதிராக்கு இந்த வீட்டு மேல சந்தேகம் வராதா?
ஒரு துளி கூட வராது.
எப்படி சொல்றீங்க?
இல்ல வராது. ஏன்னா இங்க ஆனந்தியும் அழகு ராணி தான் இருக்காங்க.
அவங்கதான் இப்ப இல்லையே.
அப்படி இல்ல, நான் இப்ப இந்த வீட்டுக்கு அவ்வளவு வரதில்ல. ஏன்னா அழகுராணி, ஆனந்தி, விக்கி, தருண் ஒரு ஃபேமிலியா வாழ்ந்துட்டு இருக்காங்க. நான் இப்ப வந்தா நல்லா இருக்காது இல்ல.
கஷ்டமா இருக்குமா?
அப்படி இல்ல, நம்ம தனியாலே அவங்க ஃபேமிலியா இருக்கும் போது ஒரு மாதிரியா இருக்கும், அவங்களுக்கும் சந்தோஷமா இருக்காது, நமக்கும் ஒரு மாதிரியா இருக்கும்ல. அது எதுக்கு மத்தவங்களுக்கு கஷ்டத்தை கொடுத்துக்கிட்டு? அதனால வரமாட்டேன். ஆனா சத்தியமா சொல்றேன், இந்த வீட்டுல நான் சந்தோஷமா வாழுவேன். இந்த வீட்டை எடுக்கும் போது எங்க அம்மா ஞாபகத்தமா நான் எடுத்தேன். இந்த வீட்டுல என் புள்ள குட்டியோட நான் சந்தோஷமா வாழுவேன்னு ஆயிரம் கனவோட இந்த வீட்டை நான் எடுத்தேன். இப்படி என் கனவெல்லாம் சிதைப்பான்னு எனக்கு தெரியாம போச்சு. என் அம்மா கனவு, என் கனவு எல்லாத்தையும் அந்த ஆதிரா சதைச்சிட்டான். இப்பெல்லாம் இந்த வீட்டுக்கு வரும்போது எனக்கு வலிக்கும்டி. நான் சத்தியமா வாழ்வேண்டி, உன் கூட என் பிள்ளைய பெத்து வாழ்வேன். என் அம்மா சாகிறதுக்கு முன்னாடி இதே கிணத்து முட்டுலதான் உயிருக்கு போராடிட்டு இருக்கும் போது என்கிட்ட சத்தியம் பண்ணாங்க, டேய், நீ உன் புள்ள குட்டியோட தம்பி மாரோட சந்தோஷமா இந்த வீட்டுல வாழணும்டான்னு. எத்தனை வருஷம் கழிச்சு வந்து இந்த வீட்டை எடுத்த தெரியுமா? என் கனவையே அந்த ஆதிரா சதைச்சிட்டான்.
சரி, கோபப்படாதீங்க.
பாரு, அதனாலதான் விக்கும் தருண் எக்காரணத்தை கொண்டு பிரிய மாட்டேங்கிறானுங்க. இந்த வீட்டை விட்டு அவனுக்கு போக மாட்டானுங்க. இந்த வீட்டுலதான் அவனுக்கு இருப்பான்னு ஆதிராக்கு நல்லா தெரியும். அதனால நான் இங்க வரமாட்டேன்னு அவளுக்கு நல்லா தெரியும். என் தம்பிமாருக்கு சந்தோஷம் தான் எனக்கு முக்கியம்னு அவளுக்கு நல்லா தெரியும்.
ஆனா அழகுராணி ஆனந்தி இப்ப இங்க இல்லையே.
தேவைப்பட்டா வந்துருவாங்க. அதான் சொல்றேன், வா.
ம், ரொம்ப கவலைப்பட்டீங்களா?
இல்ல, நீ முதல்ல உள்ள வா. ஒண்ணு இல்ல, ஒண்ணு இல்ல, நான் ஒண்ணு சொன்னேன், அதை நிறைவேற்றல.
என்ன?
அதான் இப்போ சொன்னேனே, இந்த வீட்டுல உன் கூட என் புள்ள குட்டியோட.
என்ன? ம்,
சரி வா,
உள்ள போலாம்.
உள்ள போலாம்.
அழகை படைக்கும் திறமை முழுக்க உன்னுடன் தந்தது என் விழி சென்றது விடிய விடிய மடியில் கிடக்கும் பொன்வினை உன்மேனி நீட்டட்டும் என்மேனி இறைவினை வந்து கலந்திடு விரல் பட மெல்ல கனிந்திடு.
உனக்கு சமாதானம்.
ம்
பூவை
ம் கொண்டாங்க.
இந்த
ம்
இல்ல, நானே வச்சுடுறேன். வைக்கிறேன்ல
ம்
தேன்மொழி.
ம். அழகை படைக்கும் திறமை முழுக்க உன்னுடன் தந்தது என் விழி சென்றது விடிய விடிய மடியில் கிடக்கும் பொன்வினை உன்மேனி நீட்டட்டும் என்மேனி இறைவினை வந்து கலந்திடு விரல் பட மெல்ல கனிந்திடு உடல் மட்டும் இங்கு கிடக்குது உடல் வந்து நீயும் உயிர் கொடு.
ஐ,
ம்.
என்ன பாருடி, ஏன் ஒரு மாதிரியா இருக்க? பிடிக்கலையா?
இல்ல இல்ல.
வேற எதுவும் இல்ல.
ம்ஹும்.
கனவு மாதிரி இருக்கு. என் பிடிச்ச கூட நான் சேர போறேன். சத்தியமா கனவு மாதிரி இருக்குடே. எனக்கு சொந்தமானவா எனக்கு சொந்தமாக போறா. நான் இனி ஒரு நொடி கூட தாமதிக்க மாட்டேன். அங்கே அன்னைக்கு போறேன்.
ம்.
இன்னைக்கு முழுக்க நீ சந்தோஷமா இருந்தல்ல? நீ கேட்ட மாதிரி ஒரு தாயை நான் உன்கிட்ட நடந்துக்கிட்டேன்ல.
அதுக்கு மேலேயே நடந்துக்கிட்டீங்க.
என்ன உனக்கு என்னென்ன ஆசை இருக்குன்னு சொல்லு, நான் நிறைவேற்றுறேன். இன்னும் ஏதாவது இருக்கா?
ம்ஹும். எப்பவும் உங்க தோல்ல சாயணும், அவ்வளவுதான்.
சாஞ்சிக்க.
அப்புறம் நீங்க தான்
என்ன வேணும்? சரி,
தோல்ல சாஞ்சுக்கிட்டா.
கேட்கணும் மாடு. நான் உனக்கு சொந்தமானவன். சாஞ்சிக்க. தேன்மொழி,
உங்க விருப்பம்,
அது
உங்க விருப்பம்.
அது அப்படி இல்லை. எனக்கு நீ சொந்தமாகணும், அதனாலதான்.
ம். ம்.
உனக்கு கஷ்டம் இல்ல
தூங்கலாம்.
இல்ல அது வந்து.
ம். தூங்கலாம்.